பூமி ஒரே ஒரு நாள் சுழல்வதை நிறுத்தினால் என்னவாகும்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பூமி அதன் சுற்றுப்பாதையில் தொடர்ந்தும் சுழல்கிறது. அந்த சுழற்சியின் காரணமாக பூமியில் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இதனால் பருவங்கள் மாறுகின்றன. ஆனால் அந்த பூமியின் இயக்கத்தின் விளைவை நாம் வெளிப்படையாக புரிந்து கொள்வது போல் பூமி சுழல்வதை நிறுத்தினால் என்னவாகும் தெரியுமா? வாங்க இது பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். பூமி சுழலும் போது நாம் அதை தனித்தனியாக உணர முடியாது. ஏனென்றால் நாமும் அந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றோம். பூமி ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நூறு மைல்கள் நகர்கிறது, ஆனால் நமக்கு எதுவும் புரியவில்லை. அதன் சொந்த இயக்கத்திற்கு கூடுதலாக பூமி சூரியனை சுற்றி வருகிறது. ஆனால் பூமி சுற்றுவதை நிறுத்திவிட்டால் முதலில் இரவும் பகலும் சுழற்சி நடக்கும். பூமியின் ஒரு பாதியில் 6 மாதங்கள் இரவு இருக்கும், மற்ற பாதியில் 6 மாதங்கள் பகல் இருக்கும். அது மாறும். ஆனால் ஒவ்வொரு பகுதியிலும் பருவகால மாற்றங்கள் முன்பு போலவே இருக்கும். பகல் இருக்கும் இடத்தில் கடுமையான வெப்பமும் இரவு இருக்கும் இடத்தில் கடுமையான குளிரும் இருக்கும். இருப்பினும் கடல் நீர் விநியோகம் தடைப்படும். வேகத்திற்காக துருவங்களிலிருந்து நீர் கடலில் உருகுகிறது. இனி அப்படி நடக்காது. மக்களின் வாழ்க்கையும் நிறைய மாறும். அப்போது பாதி மக்கள் 6 மாதங்களில் இருளில் கழிப்பார்கள். இது அனைத்து வகையான வேலைகளையும் மாற்றும். தாவரங்களின் தன்மை மாறும். இன்னொரு பக்கம் வெயிலின் வெப்பத்தால் மக்கள் வாடி வதைவார்கள். மேலும் பூமியின் சொந்த சுழற்சி வேகம் குறிப்பாக பூமியில் காந்தப்புலத்தை உருவாக்க உதவுகிறது. அந்த சுழற்சி வேகம் குறைந்தால் காந்தப்புலம் உருவாகாது. அது பூமியில் பல விஷயங்களை மாற்றிவிடும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.